Question number four, அடுத்த உறுப்பு காண்க. Zero point five, zero point six, one point five, four, eight point nine. இங்கே என்ன வரும்? எல்லாமே டெசிமலாக இருக்குது. நம்ம டெசிமலை ஒமிட் பண்ணிடுவோம், அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சோட புள்ளி ஒன்றை கூட்டினோம்னா ஜீரோ புள்ளி ஆறு வரும். ஜீரோ புள்ளி ஆறோட ஒன்பதை கூட்டினோம்னா ஒன்று புள்ளி அஞ்சு வரும். ஒன்று புள்ளி அஞ்சோட ரெண்டு புள்ளி அஞ்சை கூட்டினோம்னா நாலு வரும். நாலோட நாலு புள்ளி ஒன்பது கூட்டினா எட்டு புள்ளி ஒன்பது வரும். ஸோ இது எல்லாமே ஸ்கொயர் நம்பர். எதோட ஸ்கொயர்? ஒன்று ஸ்கொயர் ஒன்று, மூணு ஸ்கொயர்டு ஒன்பது, அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தஞ்சு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தொம்போது. அப்போ அடுத்து என்ன வரும்? ஒன்று மூணு அஞ்சு ஏழு, அப்போ ஒன்பது ஸ்கொயர். ஒன்பது ஸ்கொயர்டு என்ன? எண்பத்தி ஒன்று. புள்ளி வச்சுக்கிறோம். இங்கே ஆல்ரெடி நமக்கு இருக்கிறது எட்டு புள்ளி ஒன்பது ப்ளஸ் எட்டு புள்ளி ஒன்றுனா பதினேழு புள்ளி ஜீரோ. இதான் ஆன்சர். கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். அவங்க கொடுத்துருக்கிறது ஜீரோ புள்ளி அஞ்சு, ஜீரோ புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி அஞ்சு, நாலு, எட்டு புள்ளி ஒன்பது. அடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. இது வந்து இதோட ஒன்றை கூட்டும்போது இது ஆறாயிடும். இதோட ஒன்பது கூட்டும்போது ஒன்று புள்ளி அஞ்சு ஆகும். இதோட இருபத்தஞ்சு கூட்டும்போது நாலு, இதோட நாற்பத்தி ஒன்பது கூ-, அதாவது புள்ளி வச்சுக்கிறோம் நம்ம முன்னாடி. ஓகேவா? இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, மூணு ஸ்கொயர் ஒன்பது, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தொம்போது. அடுத்து என்ன வரும் அப்படின்னா இதெல்லாம் ஒற்றை எண்கள். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது ஸ்கொயர் தான் இங்கே வரும். ஒன்பது ஸ்கொயர் பண்ணால் எட்டு புள்ளி ஒன்று வரும். இங்கே ஆல்ரெடி எண்பத்தொன்று இல்லையா? ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, நடுவில் புள்ளி வச்சுக்கிறோம். அப்போ இது இது என்ன செய்கிறோம்? கூட்டுறோம். ஒன்பது ஒன்று பத்துக்கு ஜீரோ, கேரி ஒன்று, எட்டு எட்டு பதினாறு, பதினாறு ஒன்று பதினேழு. ஸோ ஆன்சர் வந்து டி. எட்டு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் வேலை செய்தால் ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிப்பர். அதே வேலையை பனிரெண்டு நபர்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பர்? இது எயித்தில் இருக்கிற மேக்ஸு, நேர்மாறல் எதிர்மாறலில் வர்றது. இதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதாவது நபர்கள், நாட்கள், எத்தனை மணி நேரங்கள், இது வந்து வேலை. நம்மள்ட்ட ரெண்டு டேட்டா இருக்குது. ஒரு செட்டு கொடுத்துட்டு இன்னொரு செட்டு என்னன்னு கேட்குறாங்க. அதனால் எல்லாத்தையும் இதெல்லாம் ஃபஸ்ட்டு செட்டை ஒன் ஒன்னு எடுத்துக்கிறோம். It is equal to நபர்கள், நாட்கள், வேலை செய்த மணி நேரங்கள். இது ரெண்டாவது வேலை. என்ன கேட்குறாங்க? எட்டு நபர்கள், நபர்களுக்காக எட்டு, ஒன்பது மணி நேரம் வேலை செய்கிறாங்க, இருபது நாளில் முடிக்கிறாங்க. அப்போ இருபது நாட்களில் ஒன்பது மணி நேரம் வேலை செஞ்சு ஒரு வேலையை முடிக்கிறாங்க.
அப்படின்னா பன்னெண்டு நபர்கள் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? டேஸ் நமக்கு தெரியல. இந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இதான் இப்போது ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். நம்பர் ஆஃப் டேஸ் நமக்கு தேவை. டியை மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். எட்டு பெருக்கல் இருபது பெருக்கல் ஒன்பது அப்படியே இருக்கும். இங்கே பெருக்கல்ல இருக்கிறது இங்கே வந்து வகுத்தலுக்கு வரும். சிம்பிளிஃபை பண்ணிடலாமா? ரெண்டு நாலு மூணு நாலு ஒரு மூணு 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 ஒரு பத்து ரெண்டு பத்து ரெண்டு ரெண்டு நாலு நாமும் பன்னெண்டு. இப்போ எத்தனை நாட்களில் அந்த வேலை முடியும்? பன்னெண்டு நாட்களில் வேலை முடியும். இப்போ இதான் வந்து இதுக்கு ஆன்சர். ரொம்ப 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 சிம்பிள் கொஷின். ஆறாவது கொஷின், ஐந்து எந்திரங்கள் ஐந்து பாகங்களை ஐந்து நிமிடங்களில் தயாரிக்குமானால் நூறு எந்திரங்கள் நூறு பாகங்களை எவ்வளவு நிமிடங்களில் தயாரிக்கும்? அதுக்கும் ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும். ரொம்ப காமனான கொஷின் இது. இது அப்படியே ஒரு ஃபார்மேட்டில் போடணுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். அதாவது ஐந்து எந்திரம் இருக்குது, அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு பாகங்களை தயாரிக்குது. அதே மாதிரி நூறு எந்திரம் இருக்குது, நூறு பாகங்களை தயாரிக்குது. ஆனால் எத்தனை நிமிஷம்னு தெரியல. இதான் அதுக்கான ஃபார்மேட்டு. அப்படியே கிராஸ் செக் பண்ணிடலாம். அதே ஐந்து நிமிடங்கள் தான் ஆன்சர் அதுக்கு. கணக்கு எண் ஏழு, மூன்று ஆண்டுகளுக்கு கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் நூற்றி எண்பத்தி மூணு எனில் ஐந்து சதவீதம் ஆண்டு வட்டி வீதம் அசல் என்னன்னு கேட்குறாங்க. இந்த மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி கூட்டு வட்டி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஃபார்முலா இருக்குது எயித்தில். அதாவது compound interest minus simple interest. எப்போவுமே கூட்டு வட்டி தான் அதிகம். ஐம்பது பைசாவாக இருந்தாலும் தனி வட்டியை விட கூட்டு வட்டி அதிகமாக தான் வரும். இருபத்தஞ்சி பைசா கூட அதிகமாக தான் வருமே தவிர தனி வட்டியை விட கூட்டு வட்டி எப்பவும் கம்மியாக ஆகாது. So compound interest minus simple interest which is equal to மூணு வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ரெண்டு வருஷத்துக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. ஸோ நம்ம மூணு மூணு ஆண்டுகளுக்கு தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த ஃபார்முலா எழுதிடலாம். P into R by hundred whole square மூணு ப்ளஸ் ஆர் பை ஹண்ட்ரட். இது வந்து மூன்று ஆண்டுகளுக்கு கா கா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்துக்கான ஃபார்முலா. அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு என்ன ஃபார்முலான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எடுத்துடுறோம். இது எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது என்ன? P into R by hundred whole the square. இது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு உள்ள ஃபார்முலா. ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கிறதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா நமக்கு அசல் தெரிஞ்சிடும். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் நூற்றி எண்பத்தி மூணு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. அதை இந்த பக்கம் வச்சுக்கிறோம். It is equal to P வந்து பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு தெரியாது, ஆர் வந்து ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ five by hundred whole the square three plus five by hundred. இதை வந்து என்ன செய்யணும்? சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். பி நமக்கு தெரியாது, Five by hundred into five by hundred ஸ்கொயர்டுன்றதால ரெண்டு டைம் எழுதிக்கிறோம். இன்ட்டு இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறோம் ரெண்டுத்துக்கும். அப்போ நூறு இன்ட்டு ஒன்று நூறு, மூணு இன்ட்டு நூறு முந்நூறு, முந்நூற்றி அஞ்சு வரும். Divided by hundred. இந்த பக்கம் நூற்றி எண்பத்தி மூணு அப்படியே இருக்குது. முடிஞ்சளவு இதிலே வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், சிம்பிளிஃபை பண்ணிடலாம். ஓரஞ்சு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு இருபத்தஞ்சு, நாலஞ்சு ஆறஞ்சு முப்பது, ஓரஞ்சு அஞ்சு. இது எல்லாத்தையும் இப்போ வந்து நமக்கு தேவை வந்து அசல் பிரின்சிபல் தான் தேவை. பிஏ மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம். இங்கே நமக்கு ஆல்ரெடி நூற்றி எண்பத்தி மூணு இருக்குது. இங்கே டினாமினேட்டரில் இருக்க நாலு வந்து இங்கே நியூமரேட்டருக்கு வருது. இங்கே டினாமினேட்டரில் இருக்க இருபது வந்து இங்கே நியூமரேட்டருக்கு வருது. இங்கே டினாமினேட்டரில் இருக்க நூறு இங்கே நியூமரேட்டருக்கு வருது. டிவைடட் பை இங்கே நியூமரேட்டரில் இருக்க அறுபத்தி ஒன்று இங்கே டினாமினேட்டருக்கு வருது. வேறு எதையும் நம்ம வந்து என்ன செய்யலை, மிஸ் பண்ணலை. இப்போ எல்லாத்தையும் இங்கே போட்டோம். இதன் பிறகு சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஒரு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று, மூணு அறுபத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி மூணு. இப்போ இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணோன்னா அதுதான் என்ன நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு. நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு நூறு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு ரெண்டால் பெருக்குனா ரெண்டாயிரத்தி நானூறு, இருபதால் பெருக்குனா இருபத்தி நாலாயிரம். இதுதான் நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு. பெருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பெருக்கி போடணும். ஸோ நமக்கு அசல் தொகை என்ன, இருபதாயிரம், இருபத்தி நாலாயிரம். Option C is the right answer. Sum number eight, கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் தொடர்பில்லாத எழுத்தை காண்க. இது வந்து இந்த லாஜிக்கல் ரீசனிங்கில் வரும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் பார்த்ததுமே. C G K O B F J N A E I M F D K N. C D D E F G H I J K L M N O மூணு மூணு லெட்டர் விட்டு எழுதியிருக்கிறாங்க. அதை செக் பண்ணாலே போதுமானது. B C D E F G H I J K L M N. A B C D E F G H I J K L M எல்லாமே மூணு மூணு லெட்டர் விட்டு கரெக்டாக வந்திருக்கு. எஃப் ஜிஹெச்ஐ ஜே ஜே வரணும், கேஎல்எம் என் வரணும். ஸோ இதான் வந்து என்ன இருக்குது, தொடர்பில்லாத இருக்குது. So answer is F D K N option D.